2 மணிக்கு அப்போ கூட அந்த 25 பைசா, 50 பைசா, 10 பைசா அதையெல்லாம் எண்ணி நூறு நூறாக கட்டுவாங்க. இப்போ ஜம்போ தீப்பெட்டிகளோட ஓனர் தணிகாசலம் ஐயா இருக்காங்க. அவங்களே சொல்லுவாங்க, உங்கள் அம்மா இந்த அளவுக்கு ஒரு பொருளாதார புலி, அவங்க இருக்கிறதுனால தான் அப்பா இந்த அளவுக்கு வளர்ந்தாங்க அப்படின்னு அவர் அடிக்கடி சொல்லுவார். முத்துமணி அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக நினைவு மலரில் அதிக பக்கத்தை எடுத்துக்கொண்டு நான் எடிட் செய்த போதும் இல்லை என அப்படியே போட வேண்டும் என்று அடம்பிடித்து அப்பாவின் அருகாமையிலே இருந்து அனைத்தையும் கற்றுக்கொண்ட பேரர் தீபக் வீரசுந்தர் அவர்கள் ஓரிரு நிமிடங்கள்.
முரட்டு பெரியாரியவாதி, மானமிகு கருஞ்சட்டைக்காரர், பெரியார் பெருந்தொண்டர் என் ஆருயிர் தாத்தா தீரா ரத்தினசாமி மற்றும் அவரது இணையர் என் ஆருயிர் பாட்டி ஈரா ஆதிலட்சுமி அவர்களின் நினைவு மலர், நினைவு புகைப்படம் மற்றும் ஆவணப்பட வெளியீட்டிற்கு வருகை தந்திருக்கும் வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி ஐயா உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து ஆளுமைகளுக்கும் முதலில் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ராவணன் நிறுவன, சிவா நிறுவன வாடிக்கையாளர்கள் மற்றும் பணியாளர்கள், பின்னர் அன்னை இந்திரா நகர் குடியிருப்போர் நலசங்க பகுதி மக்கள் மற்றும் என் குடும்பத்தார், என் நண்பர்கள் அனைவருக்கும் இப்பட திறப்பு விழாவிற்கு வருகை தந்ததற்கு முதலில் என் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நேரத்தின் நெருக்கடி காரணமாகவும் எனக்கு பின்னால் ஆளுமைகள் மற்றும் என் குடும்பத்தார் பேச இருப்பதாலும் என் உரையை சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகை தொழும், மலக்குலையில் சிரித்த எழும் தாம் அவர்தாம் பெரியார் என புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடியிருந்தாலும் என்னுள்ள கருத்துக்களை ஆழமாக விதைத்தவர் என் ஆருயிர் தாத்தா தீரா ரத்தினசாமி அவர்கள். நான் அவருடன் பயணப்பட்டிருந்ததால் அவருடைய கருத்துக்கள் என்னுள் விதைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அதிலிருந்து சிலவற்றை இங்கு நான் குறிப்பிடுகிறேன். சுயமரியாதை கருத்துக்கள், பெரியாரிய சிந்தனைகள், தமிழ் மொழியின் சிறப்பு பற்றிய எங்கு சென்றாலும் எவரை சந்தித்தாலும் அதுவே அவரின் உரையாடலாக இருக்கும். திருமணங்களுக்கு சென்றால் மணமக்களுக்கு பெரியார், அண்ணா, காமராஜர், அம்பேத்கர் நூல்களை பரிசாக அளிப்பார். அதில் அவர் அளித்த பரிசு நூல்களில் ஈரோடும் காஞ்சியுமே அதிகமாகும். சிறுவர்கள் முதல் இளைஞர்கள் வரை பகுத்தறிவு மற்றும் சுயமரியாதை கருத்துக்களை விதைப்பதற்கு அவர்களிடம் சில அறிவு சார்ந்த கேள்விகளை கேட்பார். அவர்கள் தப்பாக கூறினாலும் அவர்களுக்கு பரிசுகள் கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்தி அடுத்த முறை கேள்வி கேட்கும்போது சரியாக சொல்ல வேண்டும் என்று அவர்களை உற்சாகப்படுத்துவார். கழகத்தினர் அல்லாது நிறைய நபர்களுக்கு சுயமரியாதை திருமணம் மற்றும் ஜாதி மறுப்பு திருமணங்களை நடத்தி வைத்தவர். சென்னையில் அவர் நடத்திடாத கூட்டங்கள் இல்லை. திருமண கூட்டங்கள் முதல் பெரும் எழுச்சி போராட்டங்கள் வரை நடத்தி வென்று காட்டியவர். அறிக்கை விடுப்பார் ஆசிரியர் ஐயா அவர்கள். அவற்றை ஆயத்தமாக்கி விடுவார் தாத்தா தீரா அவர்கள். பெரியார் 1000 வினா விடை தேர்வு நடத்த தனியார் பள்ளிகள் ஒப்புக்கொள்ளாத அவற்றை நேரில் சென்று அவர்களிடம் அத்தேர்வின் நலனை எடுத்துரைத்து அப்போது மட்டுமல்லாது ஒவ்வொரு ஆண்டுதோறும் அவற்றை அரசு மற்றும் தனியார் பள்ளியில் வெற்றிகரமாக நடத்தி காட்டியவர் என் ஆர்வம் தாத்தா தீரா ரத்தினசாமி அவர்கள். அசுரன் என்ற வார்த்தையை பயன்படுத்த தயங்கிய போது நம் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு அசுரகுல தலைவரே வருக என மாநாட்டு பந்தலில் சுவரொட்டிகள் ஒட்டி செயல் வீரர் தீரா ஆவார்.
அப்போது அது பெரும் பொருளாகவும் பேசப்பட்டன. தமிழ் மீது கொண்ட பற்றினால் தமிழ் எண்களில் கடிகாரத்தை வெளியிட்டு அதனை தன் வாடிக்கையாளர்களுக்கும் இயக்க தோழர்களுக்கும் பரிசாக அளித்தார். இதனை கண்ட தந்தி நிறுவனம் அப்போது தினத்தந்தியில் தாத்தாவுக்கு பாராட்டு தெரிவித்தது. இயக்க ரீதியாக மட்டுமல்ல, வணிகத்திலும் தலை சிறந்தவர் என் ஆருயிர் தாத்தா தீரா ஆவார். தொழில் நம்பிக்கை, நாணயம், கட்டுப்பாடு ஆக இருக்க வேண்டும் என எங்களுக்கும் வழிகாட்டினார். அதில் வழிகாட்டுதலை அதில் அவர் வெற்றியும் கண்டார். தன் நிறுவனங்களுக்கு எவரும் சூட்ட முடியாத பெயரால் ராவணன் நிறுவனம், அசுரன் நிறுவனம் என பெயரும் இட்டார். தான் வசித்து வந்த அன்னை இந்திரா நகர் பகுதி மக்களுக்கு நலனுக்காக இரவு பகல் பாராமல் அரும்பாடுபட்டவர். அதற்கு சான்றுனா என்னன்னா, 40 வருஷமா தாத்தாவை தான் நீங்க இருக்கின்றவரை நீங்கள் மட்டும்தான் தலைவராக இருக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இயக்க வேலை, வணிகம், பொது வாழ்வு என தாத்தா அனைத்திலும் முழுவதுமாக ஈடுபட்டதற்கு முக்கிய காரணம் என் ஆருயிர் பாட்டி ஈரா ஆதிலட்சுமி ஆவார்கள். இயக்க ரீதியாக தாத்தா வெளியே செல்லும் போதும் வணிக ரீதியாக வெளில செல்லும் போதும் எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லார் வளர்ச்சிக்கும் சரி, எங்கள் தாத்தா வளர்ச்சிக்கும் சரி பெரும் பங்காற்றுறது எங்கள் பாட்டி தான். எங்கள் குடும்பத்தின் ஆணி வேர்னே சொல்லலாம் அவங்கள. உண்மையிலேயே she's a bold lady. இறுதியாக என் ஆருயிர் தாத்தா மற்றும் பாட்டி ஒரு 10 நாள் இடைவெளியில் எங்களை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. அவங்க பிரிவு எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியலனாலும் அவங்க கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு, சுயமரியாதை படியும் தொழிலின் நம்பிக்கை, நாணயம், கட்டுப்பாடு என்ற வழியில் பயணிப்போம் என உறுதியளித்து என்றும் அவர்களின் நீங்கா நினைவில். இறுதியாக தமிழன் வாழ்ந்தால் தட்டிக்கொடு, தமிழன் சாய்ந்தால் முட்டுக்கொடு, தமிழன் தமிழனுக்கு விட்டுக்கொடு, சாதி மதத்திற்கு விடை கொடு என எனக்கு வாய்ப்பளித்த மேடைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வீரசுந்தருக்கு நன்றி. அடுத்தபடியாக